மா குருஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹம் குரு சாஷாத் பரபரமம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமகம் குருவே சர்வலோகானாம் விசேஷபவரோகிணாம் நிதே சர்வவித்யானாம் ஸ்ரீ தர்ஷாமூர்த்தி நமோ நமகம் ஓம் நமச் சிவாய நமோ நமகம் உலகிலுள்ள அனைத்து ராஜ்ய டிவி அனைவருக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் நமது ஆலயத்தில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் பிவி நகரில் அருள் பாலித்து கொண்டிருக்கும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் சுமார் அறுபது ஆண்டுகளுக்கு முன்னா முன்பாக தன்னிச்சையாக தோன்றிய ஆதி முத்துமாரியம்மன் சிறிய ஓலை குடிசையில் உருவாகி இன்று மாபெரும் ஸ்தலமாக விளங்கி கொண்டிருக்கிறது நமது ஆலயத்தில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஸ்ரீ வலம்புரி விநாயகர் ஸ்ரீ சுப்பிரமணியர் வள்ளி தேவயா தேவயானை மற்றும் உண்ணாமலையம்மன் சமேத அண்ணாமலையார் நந்திய பெருவான் குரு பகவான் தக்ஷணாமூர்த்தி நவகிரகங்கள் அதேபோல் வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கை அம்மன் வழிபாடு மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது காத்தருளும் கொப்புடையாள் இமய மலை தொட்டு குமரி வரை ஆனந்த நடனம் செய்தார் கணபதி ஆனந்த நடனம் செய்தார் சுந்தர கணபதி ஆனந்த நடனம் செய்தார் சுந்தர கணபதி ஆனந்த நடனம் செய்தார் தந்தர துந்தி மக்தனம் முழங்கிய மாதம் மூன்று நாட்கள் வெகு சிறப்பான திருவிழா நடக்கிறது கூட கூடிய திருவிழாக்கள் நடக்கிறது பக்தர்கள் இதை வந்து இந்த கோயிலை வந்து குலதெய்வ தான் நினைச்சி பாவித்துக் கொண்டிருக்கிறார்கள் தங்கமையில் மீதமர்ந்து காத்திடுவாய் தங்க மீதமர்ந்து எங்கள் குறை போக்கிடுவாய் தமிழாய் வலம் வந்து தரணியை காத்திடுவாய் குன்ற குடி வாழுகின்ற குமரையா இந்த குவலைய காவலனி குமரையா குன்றக்குடி வாழுகின்ற குமரையா இந்த குவலைய நீ குமரையா போக்கிடுவாய் தமிழாய் வலம் வந்து காத்திடுவாய் சுமார் அறுபது ஆண்டு காலமாக அம்மன் இங்கே தோன்றி அம்மா பக்தர்களுக்கு அருள் புரிந்து வருகிறாள் இதன் சிறப்பு அம்சம் என்னவென்றால் இதனுடைய புத்து அமைஞ்சிருப்பதுதான் இது சிறப்பு அம்சம் அதன் பின்புறம் அரச மரம் வந்து தோன்றியிருக்கிறது இதன் வலதுபுறமும் இடதுபுறமும் விநாயகர் மற்றும் விநாயகர் ஆலயம் அமைந்துள்ளது மற்றும் பின்புறம் அண்ணாமலையார் ஆலயம் அமைந்துள்ளது மற்றும் நவகிரக ஆலயம் மற்றும் துர்கை பூஜையும் இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது செவ்வாய்க்கிழமை தோறும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது ஆண்டுதோறும் ஆடி மாதம் இந்த அம்மனுக்கு மிக சிறப்பாக கூழ்ஊர்த்து கூழ்ஊர்த்தி கொண்டிருக்கிறார்கள் சரணம் சரா அண்ணாமலை ஜோதி அருணாச்சலேஸ்வரா சரணம் சிவசங்கராதரா அண்ணாமலை ஜோதியே அருணாச்சலேஸ்வரா பனிமலையிலே வீட்ச ஜகதீஸ்வர வேதங்களும் போற்றி பாடும் பரமனே மகேஸ்வரா சம்போ சிவசங்கரா அண்ணாமலை ஜோதி அருணாச்சலேஸ்வரா இமயவன் மகள் மனதிலே என்றும் வாழும் தூயவா ஏழுலகும் காத்து நிற்கும் இறைவா பரமேஸ்வரா நதியின் கரையிலே காசி புண்ணிய தலத்திலே காண்பவர்க்கு முக்தி தரும்வேஸ்வரா சம்போ சிவம் கங்காதரா அண்ணாமலை ஜோதி நித்தம் உன்னை நாடுவோ நிம்மதி வாழும் ங்காரா அண்ணா மலை ஜோதியே அருணாச்சலேஸ்வரா அண்ண கந்த பத்தன கண்ண அருடியே காலஹ சிவ பார்வதி அகிராண்ட ஆட்சி செய்யும் கங்காதரா அண்ணாமலை ஜோதி அசைவை காட்டியே காசினியை காத்திடும் கற்பக श्वरा शिवा अम्भो शिव शङ्कर மாற்றியே கவலையாவும் போக்கிடும் தர்மஸ்தலா வாண்டிடும் மஞ்சுநாத ஈஸ்வரா சம்போ சிவசங்கரா செய்தாயே நமது ஆலயம் தோன்றுவதற்கு முன்னால் இங்கே புற்றாக ஒரு பதினஞ்சு அடி இருபது அடி உயரத்தில் புற்றாக வளர்ந்து அதன் உள்ளே நமது ஆது முத்தி மாரியம்மன் உற்சவர் மூர்த்தியாக தோன்றினார் அதை வைத்து ஊர் பெரியோர்களும் கிராமவாசிகளும் சேர்ந்து இந்த ஆலயத்தை சீரும் சிறப்பமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் நமது நவக்கிரக நவகிரகத்தில் குரு பகவானுக்கு திருமண தடை நிவர்த்தி கல்வி நிவர்த்தி இதுபோல் பரிகாரங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் ஆகையால் பொதுமக்கள் வந்து ஆலயத்தில் தரிசனம் பண்ணி அவர்களுடைய கோரிக்கைகள் வெற்றி பெற்றதாக பல பக்தர்கள் வந்து ஆலயத்தில் தெரிவித்திருக்கிறார்கள்